எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம நமஸ்கார ஸ்லோகம் அப்படிங்கிற அந்த டாப்பிக்கில் அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது அம்பாளோட நமஸ்கார ஸ்லோகம். இந்த ஸ்லோகம் தேவி மகாத்மியத்தில் வர்ற ஒரு அற்புதமான ஸ்லோகம், ரொம்ப பவர்ஃபுல்லான ஸ்லோகம் இது. இந்த ஸ்லோகம் மகிஷாசுரமர்த்தினி அல்லது அம்பாள் அல்லது பார்வதி இப்படி யாருக்கு வேணாலும் நம்ம சொல்லலாம். இந்த ஸ்லோகத்தை தினசரி மாலை நேரத்தில் விளக்கேற்றிட்டு சொல்லி நமஸ்காரம் பண்ணால் ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த ஸ்லோகத்துக்கு ஈடு இணையே கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்பேற்பட்ட அற்புதமான ஸ்லோகத்தை இப்போ நம்ம பார்க்கலாம். முதல்ல யாதேவி சர்வபூதேஷு விஷ்ணுமாயேதி சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நம. யாதேவி சர்வபூதேஷு சேதனே தீயபி தீயதே நமஸ்தஸ்யை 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 நமோ நம. யாதேவி சர்வபூதேஷு புத்திரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நம. யாதேவி சர்வபூதேஷு நித்ராரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நம. யாதேவி சர்வபூதேஷு ஸ்ருதாரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நம. யாதேவி சர்வபூதேஷு சாயாரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நம. யாதேவி சர்வபூதேஷு சக்திரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நம. யாதேவி சர்வபூதேஷு திருஷ்ணாரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நம. யாதேவி சர்வபூதேஷு சாந்திரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நம. யாதேவி சர்வபூதேஷு ஜாதிரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நம. யாதேவி சர்வபூதேஷு லஜ்ஜாரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நம. யாதேவி சர்வபூதேஷு சாந்திரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நம. யாதேவி சர்வபூதேஷு ஸ்ரத்தாரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நம. யாதேவி சர்வபூதேஷு காந்திரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நம. யாதேவி சர்வபூதேஷு லக்ஷ்மிரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நம. யாதேவி சர்வபூதேஷு விருத்திரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நம. யாதேவி சர்வபூதேஷு சம்ருத்திரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நம. யாதேவி சர்வபூதேஷு தயாரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நம. யாதேவி சர்வபூதேஷு துஷ்டிரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நம. யாதேவி சர்வபூதேஷு மாத்ரு ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நம. யா தேவி சர்வபூதேஷு பிராந்தி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நம. இந்திரியாணாம் அதிஷ்டாத்ரி பூதாஞ்சனா கிலேஷு யா பூதேஷு சததம் தஸ்யை வியாப்தியை தேவி நமோ நம. சிதரூபேண யாக்கிருஸ்தன மேதத் வியாப்திதா ஜகத் நமஸ்தஸ்யை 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 நமோ நம. மொத்தம் 21 பாடல்கள். முடிக்கிற மாதிரி முடிவுரை மாதிரி ஒரு 2 வரிகள். இந்த 23 பாடல்களையும் சொல்லி நமஸ்காரம் பண்ணினா ரொம்ப நல்லது. அதாவது மாலை நேரத்தில் விளக்கேற்றி வச்சுட்டு ஒவ்வொரு வரியையும் சொல்லி ஒரு நமஸ்காரம் பண்ணணும். யாதேவி சர்வபூதேஷு நம அப்படின்னு சொல்லிட்டு அந்த நமசசி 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 நமோ நமகங்கிறது எல்லா வரிகளுக்கும் பொதுவாக வருது. அதில் புத்தி ரூபேண சம்ஸ்திதா, நித்ரா ரூபேண சம்ஸ்திதா, லக்ஷ்மி ரூபேண சம்ஸ்திதா, விருத்தி ரூபேண சம்ஸ்திதா அப்படின்னு நமக்கு வாழ்க்கைக்கு நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கு என்னென்னலாம் தேவையோ அத்தனையும் எனக்கு நீ அருளணும் அப்படின்னு சொல்லி வேண்டி மகாலட்சுமி அதாவது அம்பாளை தியானம் பண்ணுற மாதிரியான ஒரு அற்புதமான ஸ்லோகம் இது. இந்த ஸ்லோகத்தை கண்டிப்பாக தினசரி பாராயணத்துக்கு நீங்கள் கொண்டு வந்துட்டேன்னா வாழ்க்கையில் பல மேன்மைகள், பல நல்ல விஷயங்கள் நடக்கும். தேவி மகாத்மியத்தில் உள்ள அற்புதமான ஸ்லோகம், ஒரு முத்தான ஒரு ஸ்லோகம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஸ்லோகத்தை சொல்லி பாராயணம் பண்ணி நம்ம நமஸ்காரம் பண்ணுறதன் மூலமாக நம்ம நினச்ச காரியம் நடக்கும். தினசரி பெண்கள் கண்டிப்பாக சொல்ல வேண்டிய முக்கியமான ஸ்லோகம் இது. இந்த ஸ்லோகத்தை நவராத்திரி நாட்களில் சொல்லலாம், முடியலன்னா செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் சொல்லலாம். ஆனால் தினமுமே இதை சொல்கிற பழக்கத்தை நீங்கள் ஏற்படுத்திட்டேன்னா நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். பெண்களுக்கு தாலி பாக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப நிலையானதாக இருக்கும். வியாதிகள் இல்லாமல் இருக்கும், செல்வ சேர்க்கை இருக்கும். இப்படி பல நல்ல விஷயங்களை சொல்லலாம். நம்ம நினைக்கிற அத்தனையுமே நம்மளுடைய வாழ்க்கையில் உள்ள தேடல்கள் அத்தனையுமே நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வரிகள் இவைகளெல்லாம். இந்த ஸ்லோகத்தை கண்டிப்பாக பாராயணம் பண்ணி பாருங்க. இன்றைக்கி இந்த நமஸ்கார ஸ்லோகம் வரிசையில் அம்பாளோட ஸ்லோகத்தை நம்ம பார்த்துருக்கோம். அடுத்தடுத்த பதிவுகளில் இன்னும் சில ஸ்லோகங்களை பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வேறு ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.